வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கத்திரிக்காய் பிரியாணி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த பிரியாணியோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போது சில என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைங்கிறத சொல்லிடுறேன். அதெல்லாம் முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பிரியாணி வந்து ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இந்த கத்திரிக்காய் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு சில மசாலாலாம் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவு துருவன தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் இந்த இடத்துல முந்திரி கூட சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்தாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரே ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, புதினா கொத்தமல்லி ரெண்டுமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொத்தமல்லி தான் அதிகமாக இருக்கணும், புதினா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பிரியாணி பண்ணுறதுக்கு நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். நான் ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து ஊற வச்சிடணும். இதை வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மல் ரைஸில் கூட இந்த பிரியாணி பண்ணலாம். ஆனால் பாஸ்மதி ரைஸில் பண்ணும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரிசியை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு அரிசி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசி ஊற வச்சிங்க அப்படின்னா பிரியாணி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம முன்னாடி சொன்ன இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த அளவு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியை நறுக்கி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
நம்ம எடுத்து வச்சுருந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நாலாக கீரல் போட்டுக்கோங்க. உள்ளே ஏதாவது சொத்தை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பொரிச்ச ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மசாலா எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. அதாவது கத்திரிக்காயில் அந்த காரம்லாம் பிடிக்கும், டேஸ்ட் பிடிக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக தான் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்த மசாலா எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு எந்த மசாலாவுமே நான் ஆட் பண்ணலை.
இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த பேஸ்ட்டு, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு ஒரு கப் அளவு தயிர். இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி
மசாலா எல்லாமே நல்லா பெதறியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலா எல்லாமே கத்திரிக்காயில் வந்து நல்லா ஊறட்டும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பிரியாணி வந்து நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். குக்கரில் தான் தம்மும் போட போகிறோம். ஸோ இப்போ குக்கர் சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் ஹோல் கரம் செட் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். கரம் செட்டை தாளிப்பில் சேர்த்ததுக்கப்புறம் கிராம்பு வந்து லைட்டாக வெடிக்கும். கிராம்பு வெடித்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வர அளவு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக இதில் வந்து கொத்தமல்லியும் கொத்தமல்லியும் ரெண்டு புதினா இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி விடுங்க. ஒரு நிமிஷம் கிளறி விட்டதுக்கப்புறம் குட்டி தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மசாலாலையும் ஒரு சின்ன தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் போல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து மசாலாலையும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இதில் உப்பு சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வர அளவு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் தக்காளி வதக்குனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சதை பார்த்திங்களா இந்த கத்திரிக்காய் மசாலா இதில் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி கத்திரிக்காவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு மூடி போட்டு மூடினீங்க அப்படின்னா கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு நம்ம வந்து குக் பண்ணிக்கணும். அடி பிடிக்காமல் இலையடைக்கு வந்து கிளறி விட்டுக்கணும். ம் நம்ம கிளறியாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே கத்திரிக்காயில் நல்லா இறங்கிருச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துருந்தேன். அதுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்க்குற தண்ணி வந்து அரிசி ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த தண்ணி, அதை வந்து மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை அதில் வந்து சேர்த்துக்கலாம்.
ரைஸ் சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து கொதி வந்தோடனே உப்பு காரம் பார்த்துட்டேன், எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அதனால் ரைஸ் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா கொதித்து ரைஸும் தண்ணியும் ஈவனாக வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, அரிசியும் தண்ணியும் ஈவனாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். நார்மலாக அதில் மூடி போட்டு மூடி ஒரு வெயிட் வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்க, பத்து நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டோம் அப்படின்னா சூப்பராகவே கத்திரிக்காய் பிரியாணி ரெடி ஆயிடும். நான் என்ன போகிறேன்னா விசில் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கர் அப்படியே மூடி போட்டு மூடி விசில் போட்டு அப்படியே பத்து நிமிஷம் தம்மில் விட்டுருவேன். பத்து நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் பாருங்கள், பத்து நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுட்டு விசில்லாம் இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சும்மா சூப்பராகவே பிரியாணி வந்து ரெடி ஆகி பாருங்கள். சும்மா சூப்பரான அட்டகாசமான கத்திரிக்காய் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே நார்மலாக நம்ம மட்டன் பிரியாணி சாப்பிடுவோம், இல்லாட்டி சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கத்திரிக்காய் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் பிரியாணியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.